பட்டியல் ஜாதியில் மீண்டும் ஒரு ஆணவ கொலை. முகமது ஆசிக் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூர் செட்டிப்பட்டி அம்பேத்கர் நகரை சேர்ந்த ஜனரஞ்சகன் ஜனஹம்சபிரியன் இவர்களது சகோதரி முகமது ஆஷிக் என்ற இளைஞனை காதலித்துள்ளார். வீட்டில் இதுக்கு பயங்கரமா எதிர்ப்பு. வழக்கமா எல்லாருமே எதிர்ப்பு தான் செய்வாங்க. ஏன்னா ஜாதி மாறி திருமணம் முடிச்சாலே பெரிய பிரச்சனை. இதுல மதம் மாறி திருமணம் முடிக்கணும்டாக்க விடுவாங்களா? அதனால வந்து பயங்கர எதிர்ப்பு. ஆனா வீட்டுல எதிர்த்தாலும் நாங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப அடம் பிடிச்சிருக்கிறாப்புல. அண்ணன்களை எவ்வளவு சொல்லி பார்த்துட்டாங்க, கேட்கல. சரி, வேகமா கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய ஜாதியிலேயே ஒரு ஆளை பார்த்து வேக வேகமா திருமணத்தை முடிச்சு பத்திரிகையை திருமணத்தை முடிக்கிறதுக்காக பத்திரிகை அடிச்சுட்டாங்க. ஆனா அந்த பொண்ணு என்ன சொல்றா, நான் செத்தாலும் வந்து சாவேனை வந்து இந்த திருமணத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், நான் வந்து ஆசிக்கோட தான் நான் வாழ்வேன், உயிரே போனாலும் நான் வந்து ஆசிக்கோட தான் திருமணம் முடிப்பேன் அப்படிங்கிறா. இது வந்து பயங்கர டென்ஷன் ஆகுது அந்த சகோதரர்களுக்கு. வேற வழி இல்லாம என்ன பண்றானுங்கன்னாக்க, அவனுடைய கூட்டாளிகள் ஒரு நின்று ஒரு 4-5 பேரை கூட்டிக்கிட்டு அந்த பையன் வந்து ஒரு கடையில வேலை செய்யறாப்புல. அதாவது 15 நாளைக்கு முன்னாடி தான் வந்து தொப்பி வாப்பா பிரியாணி கடைன்னு ஒரு கடையில அங்க ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கடையில ஒரு வேலைக்கு இருக்கிறாப்புல. இவங்க நினைச்சிருக்கலாம் இவனுக்கு வந்து வருமானமோ ஒரு அதாவது பிரியாணி கடையில போய் இருந்துட்டு என்னத்த வருமானம் பார்க்க போறான், இவன் எப்படி நம்ம தங்கச்சியை காப்பாத்துவான் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அதை வந்து நல்ல முறையில எடுத்து சொல்லி அந்த பையனை தன்னுடைய தங்கையை வந்து சந்திக்காம இருக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, திடுதிப்புன்னு கூட்டாளிகளோட சேர்ந்து போய் நேரா அந்த கடைக்கே போறாங்க. கடையில போயிட்டு இங்க வா, உன்கிட்ட திருமணம் பத்தி கொஞ்சம் பேசணும் அப்படின்னு அவனை நம்ம திருமணத்தை பத்தி தான் பேச போறாங்கன்னு சொல்லிட்டு அவன் வந்திருக்கிறான். அவனை தனியா கொண்டு போய் வச்சு அந்த வராண்டாவிலேயே அந்த ஹோட்டல் உள்ளேயே வச்சு ஓட ஓட விட்டு வெட்டியே அடிச்சே சாவடிச்சிருக்கிறாங்க. இப்ப அதுல வந்து ஒரு ஆளை வந்து கைது பண்ணியிருக்கிறது காவல்துறை. மற்றபடி ஆட்கள் எல்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த உறவினர்கள்லாம் தலைமறைவு. இப்ப எவ்வளவு பிரச்சனை பாத்தீங்களா? ஒரு சின்ன காதல் பிரச்சனை ரெண்டு குடும்பத்திலையும் எவ்வளவு பெரிய சிக்கல்களை உண்டாக்கி இருக்குது. அந்த குடும்பத்துல அந்த நல்லா சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய வயசு அந்த பையனுக்கு, அவன் போய் சேர்ந்துட்டான். இப்ப இந்த பையன்க ரெண்டு பேரு, அண்ணன்மார்கள் ரெண்டு பேரு, அவனுடைய கூட்டாளிகள் அவன் 4-5 பேர் இருப்பாங்க. இத்தனை பேருடைய வாழ்க்கையும் போச்சா இப்போ? அத்தனை பேர் இப்ப கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கணும். ஜாமீன் கிடைச்சாலும் பெரிய பிரச்சனை.
இங்க இவங்களுக்கு வந்து வேலை கொடுக்க மாட்டாங்க, கொலைகாரன்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்படி பல சமூகத்துல பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அது இல்லாம இவங்களுடைய இந்த பெற்றோர்கள்லாம் எல்லாம் தலைமறைவு, அவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு சிக்கலை கொடுக்குறாங்க. இப்ப அந்த பொண்ணுக்கு இப்ப கல்யாணம் நடக்குமா? அப்போ இவ்வளவு விஷயம் இவ்வளவு தெரிஞ்சது பிறகு கல்யாணம் நடக்குமா? இதெல்லாம் சிந்திக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒண்ணு அந்த பெண்ணை வந்து ஒத்துக்க வச்சிருக்கணும், அப்படி இல்லையா பொண்ணை கூட்டிட்டு வேற எங்கேயாவது வெளியூருக்கு போயிருக்கணும், இல்ல அந்த பையனை எங்கேயாவது வெளியூருக்கு அனுப்பி வச்சிடணும். ஏதாவது பண்ணிருக்கலாம். அந்த கொலைங்கிற தான் ஒரு ஃபைனலா. ஏற்கனவே இளவரசன், கோகுல்ராஜ் இப்படி ஆணவ கொலைகள் வந்து நிறைய நடந்திருக்குது பட்டியல் இனத்துல. அந்த வகையில இப்ப இங்க இவன் முகமது ஆசிக்குன்னு இவனை போய் போட்டு தள்ளி இருக்கிறாங்களே, இதனால வந்து யாருக்கு என்ன நன்மை? இன்னொன்னு, காதலர்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறது, நீங்க வந்து பெற்றோர்கள் அனுமதிக்கலைனாக்க உங்களாலலாம் வந்து தனிச்சுலாம் இருந்து சமாளிக்கலாம் ரொம்ப சிரமம் இந்த காலத்துல, இப்ப உள்ள சுச்சுவேஷன்ல. ஏன்னா நீங்களாம் இப்பதான் படிச்சு இப்பதான் ஸ்டார்டிங் வேலையில ஆரம்பிச்சிருப்பீங்க, உங்க கையில காசு இருக்காது, பெற்றோர்களை பார்த்துக்கிட்டு நீங்க தனியா போவீங்க, குழந்தை உண்டாகும், குழந்தைகளை பராமரிப்பு, வீடு வாடகை, சமையல் பண்டு பாத்திரங்கள் இப்படின்னு வரிசையா வரும்போது என்ன ஆகும்னாக்க ரெண்டு பேருக்கும் மனக்கசப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பணம் தான் மெயின். அங்க உன்னை நம்பி நான் வந்தேன், இப்ப என்ன வந்து சந்தியில விட்ட அப்படின்னு இவ பேச, உன்னால தாண்டி என் குடும்பத்தெல்லாம் நான் பிரிஞ்சுட்டு வந்திருக்கிறேன், எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ ஒரு கொண்டு போய் ஆத்துலயே குளத்தையோ தள்ளி விட்டு கொலை பண்ணிட்டு எல்லாம் வர்றதெல்லாம் பாக்குறோம் நம்ம. அதுக்கெல்லாம் காரணம் வந்து இதுதான் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனைகள் தான். அதனால வந்து நீங்க உங்களுக்கு எல்லாத்தையும் மீறி கல்யாணத்தை பண்ணிட்டா கூட உங்களுக்கு லைஃப் லாங்கா உங்களுக்கு பெரிய பிரச்சனை தான். அதனால நான் என்ன சொல்றேன்னாக்க, ஒண்ணு உங்க ஜாதியில வந்து நீங்க திருமணத்தை முடிச்சுங்க. காதலிக்கிறதுங்களா சினிமாவில நடக்கும், ரஜினிகாந்த் ராதா டூயட் பாடுறது, கமலஹாசன் அம்பிகாவோட டூயட் பாடுறது, இதெல்லாம் வந்து சினிமாவுக்கு ஒத்து வரும். நடைமுறை வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். குடும்பத்தை பிரிஞ்சு உங்களாலாம் வந்து சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதனால வந்து நீங்க வந்து இந்த காதலர் திருமணங்களை வந்து நீங்க வந்து ரெண்டு பக்கம் ரெண்டு குடும்பமும் ஒத்து வந்தாக்க ஓகே, ரெண்டு குடும்பமும் ஒத்துக்கலையா பேசாம தாய் தகப்பன் பாக்குற பெண்ணையோ ஆணையோ திருமணம் முடிச்சுட்டு சந்தோஷமா இருங்க. நீங்க உங்க ரெண்டு பேர்னால உங்க ரெண்டு பேர் குடும்பத்தையும் காலாகாலத்துக்கும் வந்து குற்ற பரம்பரையா மாத்திராதீங்க. ஏன்னா அப்புறம் பழிக்கு பழி வாங்குவான், இவனுக்கு அவனை பழி வாங்குறது, அப்புறம் அவனுக்கு அவன் போட்டான்னு இவனை போய் பழி வாங்குறது, இப்படியே பல தலைமுறையா ஓடிட்டு இருக்கும்.
அந்த காலத்துல அரபு நாடுகள் எல்லாம் அப்படிதான் நடந்துச்சாம். இந்த இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி அங்க வந்து தலைமுறை தலைமுறையா வச்சு வஞ்சம் தீர்ப்பானுங்களாம். நீ 2 தலைமுறைக்கு முன்னாடி என் அண்ணனை வெட்டினல்ல, அதுதான் இன்னைக்கு நான் வெட்டி தள்ளிட்டேன். எங்க சொந்தக்காரன் தாய் மாமனை வெட்டினல்ல, இதெல்லாம் நம்ம வரலாறுகளை படிக்கிறோம். அரபு நாடுகள்ல வரலாறுகள்லாம். அந்த அரபு நாட்டோட அந்த 1500 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த சம்பவங்கள்லாம் இப்ப நம்ம தமிழகத்துல நிறைவேறதை பார்க்கறது ஆச்சரியமா இருக்குது. எப்படிப்பட்ட சமூகம் அந்த அரபு நாட்டு சமூகம் எப்படி மாறிடுச்சு. இப்போ இங்க வந்து நம்ம 5000 வருஷம் கலாச்சாரம் உள்ளவங்க, நாகரிகமா வாழ்ந்தவங்க, சிந்து சமவெளி நாகரிகத்தெல்லாம் வாழ்ந்தவங்க இன்னைக்கு கற்காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோமே. எவ்வளவு பெரிய வருத்தத்திற்குரிய செய்திகள். அங்கேதான் அரபு நாடுகள்ல வந்து குடியில வந்து அதாவது பல தலைமுறைகளுக்கு முன்னாடி உள்ள வந்து பதிச்சு வச்சிருப்பாங்களாம். அதெல்லாம் பெருமை, ஒரு சொத்து அவனுங்களுக்குலாம். அந்த மாதிரி மொடா குடியர்களா இருந்தவனுங்க இப்ப வந்து அரபு நாடுகள்ல சுத்தமாவே இல்லைன்னு வச்சுங்க. விருப்பம் இல்லாம வசதியெல்லாம் ஒருத்தர் ரெண்டு குடிக்கிறான். ஆனா மேக்சிமம் இங்க வந்து பயங்கரமா தடை பண்ணப்பட்டிருக்குது. வண்டி ஓட்டினாக்க குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா உடனே பிடிச்சி உள்ள பிடிச்சி போடுறான். அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இங்க இருக்குது. ஆனா நம்ம தமிழ்நாடு எடுத்துங்க, அத்தனை உலகத்துக்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த நம்ம தமிழ் சமூகம் இன்னைக்கு குடியில சாராய கடையில கடந்து லைன்ல போய் நிக்குது. வரிசையா அந்த லைன் பார்க்கும் போதே நமக்கு வயிற்று எரியுது. உழைச்ச காசை வந்து 1000 500ன்னு கொண்டு போய் டெய்லி போய் கொடுத்து உடம்பை வீணாக்கி 30 வயசு 40 வயசுலயே பொட்டு பொட்டுன்னு உள்ள செத்து போறானுங்களே. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்குது. அதனால அந்த அரபு நாட்டோடைய அந்த பழைய கலாச்சாரங்கள் அங்கேதான் சாதி பெருமை. அதாவது பெண் பிள்ளை பிறந்தாலே ஓடி போய் ஒளிவானாம் அரபு நாடுகள்ல. இப்ப அதே மாதிரி இங்கே ஆயிடுச்சு. பெண் பிள்ளைகள் வந்தா கள்ளிப்பாலை கொடுத்து சாவடிக்கிற நிலைமெல்லாம் இங்கே இருக்குது. கருத்தம்மா படங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அந்த காலத்துல அங்கே அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய நபி தோழர்கள்ல தன்னுடைய மகளெல்லாம் அந்த மாதிரி உயிரோட புதைச்சிருக்கிறாங்க. அதான் குர்ஆன்ல ஒரு இறைவனே ஒரு வசனத்துல சொல்லுவான், இந்த உயிரோடு புதைக்கப்பட்ட அந்த குழந்தைகள் பெண் பிள்ளைகள் வந்து நாளைக்கு மறுமையில வந்து அத்தனை பேரையும் கூப்பிட்டு வந்து கேட்கும், இதுக்கெல்லாம் காரணம் என்ன, எந்த காரணத்துக்காக என்ன வந்து உயிரோட புதைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகள்லாம் கேட்கும். அதற்குரிய தண்டனையை நீங்களாம் அனுபவிப்பீங்கிறான் இறைவன். இப்ப இந்த சமூக சூழ்நிலை இப்ப கேடு கெட்டு போய் கிடக்குதே. அதாவது பெண் பிள்ளைகள் வந்தா கள்ளிப்பாலை ஊத்தி கொல்றது, காதல் கல்யாணம்னு சொல்லிட்டு கௌரவ கொலை பண்றது, இப்படி சாராயம் பெருக்கெடுத்து போடுறது, இது அத்தனைக்கும் சமூகம் சார்ந்த நாமும் தான் காரணம். நாமெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா, அதுவும் நாமளும் காரணம். அந்த காரணத்துக்காக இறைவன் நம்மள மறுமையில தண்டிப்பான் கண்டிப்பா. அந்த நிலைமையை நோக்கி நாம போறதுக்கு முன்னாடி நாமெல்லாம் அந்த ஒரு சீர்திருத்தப்பட்ட சமுதாயமா வாழணும்.
அந்த பையன் பாருங்க, முகமது ஆஷிக்கு வாழ வேண்டிய பையன் அவன் செஞ்ச அந்த தவறுனால இன்னைக்கு வந்து வெட்டுப்பட்டு உயிரை விட்டுருக்கிறான். அது வந்து சட்டம் தீர்மானிக்கிட்டோன்னு அவங்க விட்டுருக்கலாம். கையில சட்டத்தை எடுத்ததுனால இப்ப அந்த பையனுங்க ரெண்டு பசங்களோட, அந்த பொண்ணோட ரெண்டு அண்ணன்கள், அவனோட கூட்டாளிகள் அத்தனை பேருடைய வாழ்க்கையும் இன்னைக்கு வந்து பெரிய டேஞ்சர்ல போயிருக்கு. இப்ப அவங்க எல்லாம் ஜெயில சிறையில தூக்கி போடுவாங்க. எத்தனை வருஷம் கிட்ட உள்ள போய் இருக்க போறாங்களோ தெரியல. ரெண்டு அந்த அவங்களுடைய பெற்றோர்கள்லாம் தலைமறைவான். இப்போ இது வந்து பின்னாடி எங்க கொண்டு போய் விடும்னு சொல்ல முடியாது. அந்த ஆஷிக்குடைய குடும்பத்தவர்கள் அவங்க எப்படின்னு தெரியல, அவங்களோட பின்புலம் எப்படின்னு தெரியல. அவன் பழிக்கு பழி நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு அவனும் கத்திய தூக்குனான்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அந்த வெட்டுக்கு வெட்டு, குத்துக்கு குத்துன்னு கிடக்கும். அப்ப ரெண்டு குடும்பங்களும் அப்ப சீரழிஞ்சு போகும். இதுதான் வந்து காதல்னால கிடைச்ச நன்மைகள். அதனால நம்ம மக்கள் இந்த காதல் திருமணங்களை வந்து யோசிச்சு நீங்க முடிவு பண்ணுங்க. வீடு எடுத்த கவித்தனு விழுந்து உங்களையும் சிக்கல்ல மாட்டி உங்க குடும்பத்தையும் சிக்கல்ல மாட்டாதீங்க.